டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து P.N. Bike. இது பார்த்திங்கன்னா ஆக்டிவாவில் பிஎஸ் ஃபோர் மாடல் வண்டி. இதில் கம்ப்ளைண்ட் பார்த்திங்கன்னா ஸ்பீடோ மீட்டர் வந்து ஓடல, அதாவது டிஜிட்டல் ஸ்பீடோ மீட்டர்னு சொல்லுவோம். அது வந்து ஓடல, ஜீரோவில் நிற்கிது. இதை வந்து எப்படி எளிமையாக செக் பண்ணலான்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு. இந்த வண்டி தெரியும், ஃப்ரண்ட் வீல் ஸ்பீடோ சென்சார் வராத பேக் வீல் சென்சாரில் வரக்கூடிய டைப். இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு பண்ணோம், ஒயர் கட் பண்ணால் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி. இதை வந்து எப்படி எளிமையாக சக நண்பர்கள் எப்படி செக் பண்ணலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோ காமிக்கிறோம். ஏன்னா ஒரு ஸ்பீடோ மீட்டர் வந்து ரன் ஆகலைனாலே எது போயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். அதை செக் பண்ணி பார்க்கக்குள்ள டைம் அதிகமான டைம், அதுக்கேற்ற லேபர் கிடையாது. ஒரு எளிமையாக ஒரு மெக்கானிக் நண்பர்களுக்கு எப்படி வந்து ஒரு ஸ்பீடோ சென்சார் ஓடலை அப்படின்னு சொல்லி ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த ஃபால்ட்டு நம்ம சொல்லிடலாம். ஸ்பீடோ மீட்டர் எதனால் ஓடல, ஒயர் கட்டா இல்லை மீட்ரு கம்ப்ளைண்ட்டா அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே ஸ்பீடோ சென்சார் பற்றி நிறைய வீடியோ பதிவுகள் பண்ணியிருக்கோம். ஸ்பீடோ சென்சருடைய லைன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு பிங்க் கலர் ஒயரு, ஒரு க்ரீன் கலர் ஒயரு, ஒரு பிளாக் ஒயர், மூணு தான் வரும். இதோட பவர் சப்ளை லைன் பார்த்தீங்கன்னா இதில் குறைஞ்சபட்சம் ஒரு நாலு வோல்ட் வரும் பிளாக்கில். இது வந்து ஸ்பீடோ சென்சர் கூடிய எர்த்தாக யூஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பல்ஸாக வரும். இவ்வளோ தான் ஸ்பீ ஸ்பீடோ சென்சர் எப்படி பேக், அதாவது பேக் வீல் சென்சார் டியோ வண்டிங்களை எப்படி வேலை செய்யுன்னு சொல்லி பார்த்தோம். இல்லைன்னா வந்து பேக் வீல் சென்சார் தான் போச்சு, சென்சார் போச்சா இல்லை லைன் கட் ஆகிருக்கா அப்படின்ற ஒரு எளிமையை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பிக்கப் காயில் லைன்லேருந்தே நம்ம அதை வந்து செக் பண்ணிக்கலாம். இது வண்டியுடைய பிக்கப் காயில் லைனு பார்த்தா தெரியும். ப்ளூ கலரில் ஒரு எல்லோ சே கோடு போட்ட லைனாக வரும். இதை வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிக்கிறோம். இதுலேருந்து ஒரு ஒயர் லிங்க் பண்ணி இந்த பிங்க் கலர் ஒயரில் கொடுத்துட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்பீடாமீட்டர் ஓடுதா இல்லையா, ஸ்பீடாமீட்டர் நல்லா இருக்கா, ஒயர் கட் ஆகிடுதா அப்படின்றத ஒரு எளிமையாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு போட்டு டைமை போட்டு வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஃபால்ட்லாம் பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் ஆயிரும். அதுக்கேற்ற லேபர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். இந்த பாக்ஸை கழட்டிட்டு இந்த லைனை செக் பண்ணி பார்க்கணும், இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த சென்சார்லேருந்து வரக்கூடிய லைன் சப்ளை வரல, அது இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம் எப்படி வரலன்ட்டு. நம்ம இங்கே தான் மெயினாக பார்க்கணும். மெயினாக பாக்ஸுக்கு தான் லைன் ஜாயிண்டாக இருக்கும். மெயினாக வந்து இது ஒயர் எதுவும் கட் ஆகலை. இந்த சென்சார் போனாலும் மீட்ரு ஓடலை.
பார்த்தீங்கன்னா வண்டியோட ஓம்ஸ் வேல்யூ, அதாவது பிக்கப் லைனோட ஓம்ஸ் வேல்யூ இப்போ வந்து இரநூத்தி நாற்பது ஓம்ஸ் காட்டுது. அந்த பிக்கப் லைன் தான் கொடுக்கணும். ஆனால் வண்டி ஆஃப் ஆகாது. அந்த பல்ஸ் சிக்னல் மட்டும்தான் அதுலேருந்து உங்களுக்கு போகும். இப்போ நம்ம பிக்கப் காலை செக் பண்ணிக்கணும். பிக்கப் கால் ஓம்ஸ் வந்து இரநூத்தி நாற்பது ஓம்ஸ் காட்டுது. அதே லைனில் தான் அதை கொடுக்கணும். இப்போ லைனை கொடுத்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம் ம் தப்பா.
இப்படி தான் அதை செக் பண்ணும். இதுக்கான ஒரு எளிய வழிமுறை அது. எல்லா நண்பருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அது வந்து ஸ்பீடாமீட்டர் வரக்கூடிய லைனை வந்து நம்ம பாடி டச் பண்ணோம்னா வண்டி உங்களுக்கு ஆஃப் ஆகிடும், அவ்வளோதான். இதுவரை இப்படி ஒரு டெஸ்டிங் யாரும் இது வரைக்கும் பண்ணலை. இது ஒரு சக நண்பர்கள் எல்லாம் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டெஸ்டிங்காக இருக்கும். அதுக்காக ஒரு பதிவு அது. Thanks நண்பர்களே.